வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். மண்ணாங்கட்டி, அம்மாவாசை, பாவாடை இவைகளெல்லாம் நம் பாட்டன்களின் பெயர்களாக இருந்தன. இப்படி பெயர்களை யாராவது விரும்பி ஏற்றுக்கொண்டிருப்பார்களா? சூத்திரர்களும் பஞ்சமர்களும் இப்படித்தான் பெயர் சூட்டிக் கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கு எழுதப்படாத சட்டங்கள், சமூக சட்டங்கள் இருந்தன. 1809ஆம் ஆண்டு திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தபோது ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்திருந்தாலும் அந்த குழந்தையின் பெற்றோர்கள் அதற்கு முடிசூடும் பெருமாள் என்று பெயர் சூட்டினார்கள். பொறுக்க முடியாத உயர்சாதி என்று கருதி கொண்டிருக்கிறவர்கள் மன்னரிடத்திலே போய் முறையிட மன்னர் அந்த பெயரை மாற்ற வேண்டும் என்று ஆணையிட்டார். பிறகு அந்த பெயர் முத்துக்குட்டி என்று மாற்றப்பட்டது. பெயரை மாற்றி அந்த குழந்தையை இழிவுபடுத்தி விட்டோம் என்று அவர்கள் கருதினார்கள். ஆனால் அந்த குழந்தைதான் வளர்ந்து புகழ் பெற்று வைகுண்ட சாமிகளாக விளங்கினார் என்பது வரலாறு.